சார், நீங்க இந்த மாதிரி தப்பு பண்ணா உங்களெல்லாம் நடந்து போக விடாம வேற என்ன பண்ணுவாங்க? சார் யாருன்னா மயிலாடுதுறையோட மதுவிலக்கு அமலாக்கத்துறையோட DSP. Sir என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்காரு தெரியுமா? அரசு அங்கீகரிக்கப்பட்ட டாஸ்மாக் பார்கள்ல நடக்கிற சீர்கேடு, சட்டவிரோதமா நடக்கிற மது கடத்தல், இது சம்பந்தப்பட்ட பிரிவுல நிறைய வழக்குகளை பதிவிட்டு கிட்டத்தட்ட 1200 பேருக்கு மேல கேஸ போட்டு அதுல 700 பேர்கிட்ட ரிமாண்ட் பண்ணி தண்டனையும் வாங்கி கொடுத்திருக்காரு. இவர் சர்க்கிள்ல இருக்கிற எந்த பார்லையும் சட்டவிரோதமான எந்த செயல்களையும் செய்ய முடியாத அளவுக்கு இவரோட பணியில பயங்கரமா செயல்பட்டு வந்திருக்காரு. இவ்வளவு பெரிய தப்பு எல்லாம் பண்ணா இவரை நடந்து போக விடாம வேற என்ன பண்ணுவாங்க? ரீசெண்டா ஸ்டேஷனுக்கு இவர் நடந்து போற வீடியோ ரிலீஸ் ஆகி ரொம்பவே வைரல் ஆச்சு. என்ன காரணம்னு கேட்டப்ப இப்படி மாவட்ட காவல்துறை இவரோட காரை பிடுங்கிட்டதாவும் இதனாலதான் தான் நடந்து போறேங்கிற மாதிரியும் ஒரு நியூஸ் ஒன்று பரவிட்டு வந்துச்சு. ஆனா இதை முற்றிலுமா மயிலாடுதுறையோட மாவட்ட காவல்துறை மறுத்துட்டாங்க. அது அப்படி கிடையாது, அவரோட கார் வந்து பழுதுல இருக்கு, அதனாலதான் அவர் நடந்து போயிருக்காருன்னு. ஒரு சாமானியனா நான் இதுக்கு திரும்ப கேள்வி கேட்க முடியாது. அந்த நடந்து போன அதிகாரியே சொல்றதை கேளுங்களேன்.
நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு? எனக்கு பைத்தியக்காரனா நானு? வண்டியில போய், வண்டியில இருக்குது எனக்கு. வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவேனா? வண்டியை புடுங்குது இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசிய சொல்றாங்க. லஞ்சத்துல வாங்கியிருக்கேன் நான். லஞ்சத்துல வாங்கின சொன்னா தூக்கு போட்டு செத்துருவேன். இங்க கஷ்டம், போலீஸ்ல ரொம்ப கஷ்டம். நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும்? நாங்க நேத்து எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறார். இப்படி விரலை காமிச்சு இப்படி இருக்கிற விரல் வளைஞ்சு போகணுமா, வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம். எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது.
இதுக்கு ஒரு சாமானியனா மக்கள்ல ஒருத்தனா நம்ம யாராலையும் ஒரு கருத்தை தெரிவிக்க முடியாது. காரணம் என்னன்னா பயம்.